வணக்கம், என் பேர் பால்ராஜ். நான் யூடியூப் சேனல் போகிறப்போக்கில்ங்கிற ஒரு யூடியூப் சேனல் நடத்திக்கிட்டு இருக்கேன். அந்த சேனலில் வந்து சினிமா, அரசியல், இலக்கியம், விளையாட்டு வீரர்கள், அதில் சிறந்து விளங்கும் ஆளுமைகளின் பேட்டிகள், ஃபுட் ரிவ்யூ, சினிமா ரிவ்யூ, இந்த மாதிரி விஷயங்கள் தான் போட்டுட்ருக்கேன். அதேமாரி கலை நிகழ்ச்சிகள், கரகாட்டம், பல நிகழ்ச்சிகள், எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் நான் எடுத்து போட்டுட்ருக்கேன். பட் எல்லா தரப்பட்ட நிகழ்ச்சிகளும், எல்லா தரப்பட்ட பண்பாட்டு நிகழ்ச்சிகளும், இப்படி ஏனைய வீடியோக்களை தான் நான் பதிவு பண்ணிகிட்ருக்கேன். சமீபத்தில் வந்து நான் வந்து 5 செகண்டுக்கு கம்மியாக இருக்கிற அந்த போஸ்டர்லாம் எடுத்து போட்டுட்டு இருந்தேன். தினத்தந்தி, தினகரன், தினமணி, தினமலர், தி இந்து, இந்த மாதிரி போஸ்டர்லாம் எடுத்து போட்டிருந்தேன். இனிமேல் நான் அதை எடுத்து போட மாட்டேன். அது எடுத்து போடுறதுனால யூடியூப்புக்கு ஏதாவது சம்திங் இதாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் அதை நான் எடுத்து போட மாட்டேன். நன்றிங்க.